ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே.
இது சுதர்ம சேனையின் வெளியீடு. நலிந்தோர் மீள நல்லோர் ஆள சுதர்ம சேனை.
சிவபெருமானுக்கு முருகனுக்குத்தான் முடிவே இல்லை. ராமாவதாரத்துக்கு முடிவு உண்டு, கிருஷ்ணாவதாரத்துக்கு முடிவு உண்டு, நரசிம்மாவதாரத்துக்கு முடிவு உண்டு. ஏன்னா ஒரு தாய் வயிற்றுல பிறந்தால் இறப்புண்டு. அவன் தான் பிறவா யாக்கை பெரியோன். முருகனை சொல்லும் போதும் செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான். பிறந்தா தான். அதனால இங்கேயும் இவன் சாகக்கூடாதுன்னா முடியாதுடா. பிறந்தா செத்துத்தான் ஆகணும். அது என்னைக்குங்கிறது வேணா வித்தியாசப்படலாம். 6ல சாகலாம், அனுபவிக்காத வயசு. 16ல சாகலாம், அனுபவிக்க வேண்டிய வயசு. 60ல சாகலாம், அனுபவிச்சு முடிச்ச வயசு. வண்டியில ஏறிட்டு பயணத்தை தொடங்கிட்டா ஒரு இடத்துல இறங்கித்தான் ஆகணும்.
சார், சில பேர் சொல்லிட்டு செய்யறாங்க, சில பேர் செஞ்சுட்டு சொல்றாங்க. நாம செய்யறதும் தெரியாது, சொல்றதும் தெரியாது. எனக்கு பெரிய பேராசையோ எதிர்கால திட்டங்களோ எதுவும் கிடையாது. என் மனசுக்கு எது சரியான பட்டுன்னு படுறதோ அதை டக்குன்னு செய்யறேன். இன்னைக்கு இப்படி இருப்பேன் நேத்து எனக்கு தெரியாது, நாளைக்கு எப்படி இருக்க போறேன்னு இன்னைக்கு எனக்கு தெரியாது. ஆனா பல பேர் சொல்றாங்க நான் அப்படி இருக்க போறேன், இப்படி இருக்க போறேன். நான் சொல்றேன், நம்மளை படிச்ச ஆண்டவனுக்கு ஒருத்தருக்கு தான் தெரியும் யாரு எங்கே எப்போ எப்படி வைக்கணும்னு.